Veerali Mukkani சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் cleanso metal shiner அப்படிங்கிற லிக்விடை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த லிக்விடை வச்சு வெள்ளி, பித்தளை, செம்பு, வெண்கலம் போன்ற எல்லா வகையான மெட்டல் ஐட்டங்கள்ஸையும் சூப்பராக க்ளீன் பண்ணலாங்க. பாருங்கள், இது எங்கள் வீட்டு பூஜை ரூமில் இருக்கிற செம்பு பாத்திரம். இதை பார்த்தாலே நல்லா தேய்க்கலைங்கிறது நல்லாவே தெரியுது. வாங்க, இதை இப்போ எப்படி க்ளீன் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த கிண்ணத்தில் நான் அந்த cleanso லிக்விடை கொஞ்சமாக தான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு தான் நம்ம வந்து இந்த செம்பை ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறோம். இந்த லிக்விடை நான் கொஞ்சமாக ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு தண்ணியில் முக்கிட்டு அந்த லிக்விடை நான் அந்த ஸ்க்ரப்பரில் எடுத்துக்கிறேன். இப்போ அதை எடுத்த ஸ்க்ரப்பரை அந்த செம்பில் அப்படி லைட்டாக ஸ்க்ரப் பண்ணுறேன். நீங்கள் இந்த ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுறதுக்கு பதில் வேறு எதுவும் சாஃப்டான ஒரு இது ஸ்க்ரப்பர் எதுவும் யூஸ் பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஸ்க்ராட்ச் ஆகுது. அதனால் பெட்டர் கொஞ்சம் இந்த அளவுக்கு ஹார்டாக இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக இருக்கும்ல, சாஃப்டாக இருக்கிற மாதிரி உள்ள ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் அந்த ஸ்க்ராச்சஸ் விழுறதை தவிர்க்கலாம். இது பாருங்கள், தேய்க்க தேய்க்க அதனோட அந்த ஒரு மாதிரியாக இருந்த கலர் மாறி நல்லா ஷைனிங் ஆகிட்டே இருந்துச்சு. நார்மலாக நம்ம பித்தளை பாத்திரங்கள்லாம் தேய்க்கும்போது ஒன்றில் புளி வச்சு தேய்ப்போம், இல்லைன்னா எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணுவோம். ஆனால் பட் இந்த லிக்விடை யூஸ் பண்ணோன்னா அது ரெண்டுமே நமக்கு தேவைப்படாது. ஜஸ்ட் இந்த லிக்விடை மட்டும் யூஸ் பண்ணி தேய்ச்சிட்டு தண்ணி ஊற்றி அதை கழுவுனா போதும். பாருங்கள், செம்பு எவ்வளவு சூப்பராகிட்டு. நீங்களும் இந்த ப்ராடக்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வெறும் ஐம்பது ரூபாய் தான். இதை யூஸ் பண்ணி பார்த்தா தான் அது எவ்வளவு ஈஸிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். எனவே thanks for வாட்சிங். Like, share and subscribe. Veerali Mukkani. Thank you.